நாடளாவிய ரீதியில் 50 பிரதான பேருந்து நிலையங்களை நவீனமயப்படுத்த திட்டம். யாழ் மாவட்ட அரசு அதிபராக பிரதீபன் சம்பிரதாயபூர்வமாக பொறுப்பேற்றார். ரணிலின் பிரித்தானிய விஜயம் தொடர்பில் விசாரணையை தொடங்கிய CID. வவுனியாவில் அதிபரை இடமாற்றம் செய்ய கோரி ஆர்ப்பாட்டம். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்துக்கு இணையாக கொழும்பு மத்திய பேருந்து நிலையத்தை ஒரு வருடத்தில் நவீனமயப்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இதற்கு இணையாக நாடளாவிய ரீதியில் 50 பிரதான பேருந்து நிலையங்களை நவீனமயப்படுத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளதுடன் இந்த வேலை திட்டத்துக்கு விமானப்படையின் ஆதரவு பெற்றுக்கொள்ளப்பட உள்ளது. மத்திய பேருந்து நிலைய நவீனமயமாக்கல் திட்டத்தின் கீழ் உணவகம், ஓய்வறை, டிக்கெட் கவுண்டர்கள், நிர்வாக பிரிவு, செயல்பாட்டு அறை மற்றும் சாரதிகள் தங்குமிடம் ஆகியவற்றை நவீனமயமாக்க திட்டமிடப்பட்டுள்ளது. கிளீன் ஸ்ரீலங்கா வேலைத்திட்டம் தொடர்பாக நேற்று பிற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது இந்த விடயங்கள் தெரிவிக்கப்பட்டன. யாழ் மாவட்ட அரசு அதிபராக மருதலிங்கம் பிரதீபன் இன்றைய தினம் சம்பிரதாயபூர்வமாக பொறுப்பேற்றுக் கொண்ட நிலையில் அவருக்கு சக ஊழியர்களால் சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. குறித்த பதவியேற்பு நிகழ்வு யாழ் மாவட்ட செயலகத்தில் மேலதிக மாவட்ட அரசு அதிபர் ஸ்ரீ மோகன் தலைமையில் மத தலைவர்கள், மாவட்ட செயலக ஊழியர்கள், பிரதேச சபையின் செயலர்கள் மற்றும் யாழ் மாவட்டத்தின் பல்துறைசார் பொறுப்பு நிலை அதிகாரிகள் பிரசன்னத்துடன் நடைபெற்றது. முன்பதாக மாவட்ட செயலகத்துக்கு தனது பாரியாருடன் வருகை தந்த மாவட்ட செயலாளரை மேலதிக மாவட்ட அரசு அதிபர் ஸ்ரீ மோகன் கைலாகு கொடுத்து மாலை அணிவித்து வரவேற்றார். அதனைத் தொடர்ந்து சக ஊழியர்களால் வரவேற்கப்பட்ட அரசு அதிபர் பிரதீபன் மாவட்ட செயலரின் அதிகாரப்பூர்வ அலுவலகத்தில் கடமைகளை பொறுப்பேற்றார். யாழ் மாவட்டத்தில் பல மாதங்களாக மாவட்ட அரசு அதிபர் வெற்றிடம் இருந்து வந்த நிலையில் பதில் அரசு அதிபராக கடமையாற்றி வந்த மா பிரதீபன் சில தினங்களுக்கு முன்னர் யாழ் மாவட்டத்தின் அரசு அதிபராக நியமிக்கப்பட்டிருந்தார். அமைச்சரவை அனுமதியின் பிரகாரம் நியமிக்கப்பட்ட பிரதீபனுக்கான நியமன கடிதம் கடந்த 20/6/2025 அன்று அமைச்சரவை செயலாளர் WMDJ Fernando அவர்களினால் நியமன கடிதத்தை பெற்றிருந்தார். இந்த நிலையில் இன்றைய தினம் கடமையை பொறுப்பேற்ற நிலையில் சக ஊழியர்களால் சிறப்பு வரவேற்பளித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதே நேரம் மா பிரதீபன் 2024 மார்ச் 9ஆம் தேதி முதல் யாழ்ப்பாண மாவட்டத்தின் பதில் அரசாங்க அதிபராக கடமையாற்றி வந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய தேசிய கட்சி தலைவர் ரணில் விக்ரமசிங்கவிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணையை ஆரம்பித்துள்ளது. ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பதவி வகித்த காலப்பகுதியில் பிரித்தானியாவுக்கு மேற்கொண்ட பயணம் தொடர்பிலேயே இவ்வாறு விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. தனிப்பட்ட பயணத்துக்கு அரச நிதி செலவிடப்பட்டதாக முன்வைக்கப்பட்ட முறைப்பாட்டை அடுத்து இந்த விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி வெளிவிவகார அமைச்சில் பணியாற்றிய 2 அதிகாரிகள் இந்த விடயம் தொடர்பாக விசாரணைக்கு உட்படுத்தப்பட உள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சிரேஷ்ட அதிகாரி தெரிவித்தார்.
வவுனியா செட்டிக்குளம் பிரதேசத்துக்குட்பட்ட கணேசபுரம் சண்முகானந்தா வித்தியாலயம் பாடசாலை அதிபரை இடமாற்றம் செய்ய கோரி ஆர்ப்பாட்டம் ஒன்று இடம்பெற்றது. பாடசாலை அதிபரை இடமாற்றம் செய்ய வேண்டும், உயர்தர பாடங்களுக்கு ஆசிரியர்களை நியமிக்க வேண்டும், பாடசாலையில் நன்றாக கற்பிக்கும் ஆசிரியர்களை இடமாற்றம் செய்யக்கூடாது என்ற பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. பாடசாலை அபிவிருத்தி சங்கத்தின் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் விஞ்ஞான பாடம் மற்றும் தமிழ் பாடங்களுக்கான ஆசிரியர்கள் 2 வருடங்களாக நியமிக்கப்படவில்லை. அத்துடன் பாடசாலைக்கு ஒழுங்குமுறையான தளபாடங்கள் இல்லாமல் உள்ளது. இதன் காரணமாக மாணவர்கள் மிக குறைந்தளவிலான புள்ளிகளையே பெற்று வருகின்றனர். எமது பிள்ளைகளின் எதிர்காலம் கேள்விக்குறியாக உள்ளது. இதற்கு பாடசாலையின் ஒழுங்கற்ற அதிபரே காரணம் என பெற்றோர்கள் குற்றம் சாட்டினர். வவுனியா தெற்கு வலய கல்வி பணிப்பாளர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை சந்தித்து மாணவர்களின் நலன் கருதி உங்கள் கோரிக்கைகள் பரிசீலிக்கப்படும் என எழுத்து மூலம் வாக்குறுதி வழங்கியதை அடுத்து ஆர்ப்பாட்டம் செய்தவர்கள் கலைந்து சென்றனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் பாடசாலை அபிவிருத்தி சங்கத்தின் உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் செம்மணி மனித புதைகுழிக்குள் உள்ளனரா? அவர்களுக்கு நீதி கிடைக்க முழு ஒத்துழைப்பை வழங்க வேண்டுமென்று யாழ் மாவட்ட சர்வமத பேரவை கண்டன அறிக்கையை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் யாழ் மாவட்ட சர்வமத பேரவையால் அனுப்பி வைக்கப்பட்ட ஊடக அறிக்கையில் உள்ள விடயங்களாவன: யாழ் மாவட்ட சர்வமத பேரவையாக செம்மணி மனித புதைகுழி அகழ்வாராய்ச்சி மூலம் வெளிப்பட்டுள்ள பேரவலம் எங்களை அதிர்ச்சிக்கு உட்படுத்தியுள்ளது என்பதை குறிப்பிட்டு எமது கண்டனத்தை தெரிவிக்கின்றோம். மனித வாழ்க்கை எமது சமய விழுமியங்களின்படி மாண்புமிக்கது. அதனை மதிப்புடன் நோக்க வேண்டுமென்றும் அறம் மைய ஆன்மீகத்துடன் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதை இஸ்லாம், கிறிஸ்தவம், இந்து சமயம் மற்றும் பௌத்தம் தெளிவாக விளக்கியுள்ளது. அன்புடனும் நல்லெண்ணத்துடனும் வாழ வேண்டிய நாம் எம்மவரது எலும்புகளை செம்மணி உட்பட பல இடங்களிலும் மனித புதைகுழிகளில் இருந்து அகழ்ந்து எடுக்கிறோம் என்பது மிக மிக வேதனைக்கு உரியது. இது கடவுளுக்கு எதிரான, சமய விழுமியங்களுக்கு எதிரான கொடுமையான செயல். இந்த கொடுமையுடன் தொடர்பு பட்டவர்கள் அனைவரும் நீதியின் முன் கொண்டு வரப்பட்டு உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் மன்றத்தின் தீர்மானத்தின்படி இனப்படுகொலை, போர்க்குற்றங்கள் மற்றும் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பான ஆதாரங்களை காலம் தாழ்த்தாது விரைவாக சேகரிக்க உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என அழைப்பு விடுக்கின்றோம். காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் இந்த புதைகுழிக்குள் எமது உறவுகள் உள்ளனரா எனும் கேள்வியை எழுப்புவதை சர்வதேச சமூகம், இலங்கையில் வாழ்வோர் அனைவரும் தெளிவாக செவிமடுத்து அவர்களுக்கு நீதி கிடைக்க முழு ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என வலியுறுத்துகின்றோம்.
எமக்கு தெரிய வந்துள்ள அனைத்து மனித புதைகுழிகளையும் மீள பார்ப்பதும் சர்வதேச கண்காணிப்புடன் அகழ்வாராய்ச்சி மிக வேகமாக நடைபெற வேண்டும். இனப்பிரச்சினை தீர்க்கப்படுவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வதும் இந்த விடயத்தை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றுக்கு எடுத்து செல்ல உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என நாம் முன்மொழிகின்றோம். நீதி இல்லாமல் அமைதி இலங்கையில் மட்டுமல்ல எங்கும் சாத்தியமில்லை என்பதை இலங்கைக்கும் உலகைக்கும் வலியுறுத்த விரும்புகின்றோம். இனம், சமயம், மொழி, நிறம் எனும் அனைத்து வரையறைகளையும் கடந்து இலங்கை உட்பட உலகெங்கும் பாதிக்கப்பட்டவர்கள் நிம்மதியாக வாழவும் எதிர்கால நம்பிக்கையை என்று விதைக்கவும் கேவலமான மனித அழிப்பிலே ஈடுபட்டவர்களுடைய மனமாற்றம் தேவை என்பதை சமய விழுமியங்களின்படி வலியுறுத்துகிறோம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்துக்கான உத்தியோகபூர்வ வறுமை கோடு தரவுகளை தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களம் வெளியிட்டுள்ளது. அதன்படி தனிநபர் ஒருவர் தமது அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு மாதாந்தம் குறைந்தபட்சம் 16,342 ரூபாய் தேவைப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தரவுகளின் அடிப்படையில் 25 மாவட்டங்களில் அதிக செலவினத்தை கொண்ட மாவட்டமாக கொழும்பு மாவட்டம் அமைந்துள்ளது. கொழும்பு மாவட்டத்தில் தனிநபரின் மாதாந்த செலவு 17,625 ரூபாவாக காணப்படுகின்றது. குறைந்த செலவினத்தை கொண்ட மாவட்டமாக மொனராகலை மாவட்டம் பதிவாகியுள்ளது. மொனராகலை மாவட்டத்தில் தனிநபர் ஒருவர் தமது அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு மாதாந்தம் 16,626 ரூபாய் தேவைப்படுவதாக தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஈரான் இஸ்ரேல் போருக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முன்மொழிந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஈரான் மீறியுள்ளதாக கூறப்படுகின்றது. போர் நிறுத்த ஒப்பந்தம் அமுலில் இருந்த காலத்தில் இஸ்ரேலின் பல பகுதிகளை குறிவைத்து ஈரான் ஏவுகணை தாக்குதலை நடாத்தியதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த தாக்குதல் குறித்து கருத்து தெரிவித்த இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர், போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி ஈரான் நடாத்திய தாக்குதலின் பதிலடி கொடுக்க இஸ்ரேல் தயாராக இருப்பதாக கூறியுள்ளது. அதன்படி ஈரான் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியதற்கு எதிராக சக்தி வாய்ந்த பதிலடி தாக்குதலை மேற்கொள்ள இஸ்ரேலிய இராணுவத்துக்கு அறிவுறுத்தியுள்ளதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் ஸ்டேல் காட்ஸ் தெரிவித்தார்.